Hello viewers, welcome back to YouTube channel. இந்த வீடியோவில் விஜய் டிவியில் வர ஒரு நியூ சீரியல் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் டிவியில் ஆல்ரெடி நிறைய நியூ சீரியல்ஸ் வர இருக்கு. ஸோ கிழக்கு வாசல் சீரியல் இப்போ தான் லான்ச் ஆச்சு. ஸோ அதை தொடர்ந்து தாய் செல்வம் சாருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நுவ்வு நேனு பிரேமா சீரியலுடைய ரீமேக் வந்து சீக்கிரமாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஃபால்கன் டிவி மீடியா ப்ரொடியூஸ் பண்ணுற சாமந்தி சீரியலுமே வரப்போகுது, கூடிய சீக்கிரம் வரப்போகுதுன்னு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ இதை தொடர்ந்து குளோபல் வில்லேஜஸும் ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த மூணு சீரியல் இல்லாமல் இப்போ ஒரு புது சீரியல் வரப்போகுது. என்ன அப்படின்னா அண்ணன் தங்கச்சியை பேஸ் பண்ணி ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சேனல் சைட்லேருந்து அஃபிஷியலாக பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அண்ணன் தங்கச்சி ஸ்டோரி அப்படின்னு சொல்லும்போது ரீசெண்டாக நாம் இருவர் நமக்கு இருவர் சீசன் டூவில் வந்துட்டு அந்த மாதிரி ஸ்டோரி கொண்டு வந்திருந்தாங்க. பட் மாறன் கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆனதுமே அண்ணன் தங்கச்சியுடைய அந்த ஸ்டோரி வந்து கொஞ்சமாக ஸ்டாப் ஆச்சு. அதுலேயுமே அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதை தொடர்ந்து தான் இப்போ ஒரு நியூ சீரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சைட்லேருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீரியலுக்கான ப்ரொடக்ஷன் யார் சார் அப்படின்னு பற்றி பார்த்தோம் அப்படின்னா வீனஸ் இன்ஃபோடைன்மெண்ட் தான் இப்போதைக்கு மேஜர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ அவங்க கிட்ட ஆல்ரெடி த்ரீ சீரியல்ஸ் இருக்குது. அவங்க கிட்டயுமே அவங்க பண்ணுறதுக்குமே நிறையவே சான்ஸ் இல்லை. ஸோ அடுத்ததாக விகடன். விகடன் வந்து ஆல்ரெடி டூ சீரியல்ஸ் பண்ணுறாங்க. பொதுவாக விகடன் சீரியல்னு சொல்லும்போது ஸ்டோரி வந்து விகடன் சைட்லேருந்து கொண்டு போயிட்டு அங்கே தான் பெர்மிஷன் வாங்குவாங்க. இந்த மாதிரி ஸ்டோரி ஒன்லைன் வாங்கிட்டு அவங்க ஸ்டோரி எழுத மாட்டாங்க. ஸோ அடுத்ததாக கோல் குளோபல் வில்லேஜஸ். எனக்கு தெரிஞ்சு நான் ஆல்ரெடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். குளோபல் வில்லேஜஸ் வந்து ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சீரியல் இதுவா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கும் இருக்குது. ஸோ அப்படி அவங்க தான் இந்த சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஒரு குளோபல் வில்லேஜஸ் உடைய ஒரு சீரியல் வந்துட்டு தாய் செல்வம் சருடைய சீரியல் ஒன்று, சாமந்தி சீரியல் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட்டுமே எனக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு வித்தின் டூ டேஸ்க்குள்ளே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ குளோபல் வில்லேஜஸ் தான் இந்த சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னா மொத்தம் அப்கமிங்கில் நாலு சீரியல் வரப்போகுது. ஸோ இல்லை குளோபல் வில்லேஜஸ் வந்து வேறு சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, இந்த சீரியல் வந்துட்டு வேறு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்னா மொத்தமாக அஞ்சு சீரியல் வந்துட்டு விஜய் டிவிலேயே வரப்போகுது. ஸோ நிறைய நியூ சீரியல்ஸ் வரதால கண்டிப்பாக பெரிய டைம் சேஞ்சஸ் விஜயில் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தங்கச்சி ஸ்டோரி அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல சென்டிமெண்ட் ஸ்டோரி கண்டிப்பாக பிரைம் டைமில் போட தான் சான்ஸ் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான டைம் சேஞ்சஸ் இருக்க போது இந்த சீரியலுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.